அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது new creation twenty one point five channel. இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடியோ கொடுக்க நான் வந்திருக்கிறேன். நான் சாம். இந்த கிழங்கு பார்த்தீங்களா, இதோட விலை எவ்வளோ தெரியுமா? நூற்றி ஐம்பது ரூபா. பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் ரெடியூஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் கட்டு.
இதே கிழங்கு
சூப்பராக இருந்தது. அதாவது இங்கே இருக்கிறத விட அது பெட்டராக இருந்தது. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜோசப் ஸ்டோரில் இருக்கோம். ஒரு மூணு ஜார் வாங்க வந்திருக்கோம். ஜார்னா ஜார் கண்டெய்னர் மாதிரி. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தேன் வாங்கி கொடுத்துட்ருக்கோம்ல, நம்மளுக்கு தெரிஞ்ச அக்காவுக்கு இப்போ தேன் வாங்கி கொடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா பாட்டில் தேட வந்தோம். நிறைய மாடல் இருந்தது, ஆனால் கரெக்டாக லாக் ஆகிற மாதிரி மாடல் கிடைக்கல. ஏன்னா தேன் எப்படி இருந்தாலுமே கீழே கொட்டிடும், எப்படி இருந்தாலுமே லீக் ஆகும். சீல் போட்ட மட்டும் தான் லீக் ஆகாது. மலை தேன் இப்போ பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க. டீட்டெயில்ஸ் வேணுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
சாமுக்கு முடி வெட்ட வந்திருக்கோம். முடி வெட்ட சொன்னால் கேவலமாக வெட்டிட்டு வந்துடுறாரு. மணி ஆயிடுச்சு.
वो ऐसे क्या होता है, वो बाल बड़ा है ना, तो ऐसे हाथ डालने से पूरा।
और थोड़ा बड़ा लेंगे ना तो पूरा नीचे हो जाएगा।
ரொம்ப பண்றாரு இவரு. இப்போதாங்க சாம் அழகா லட்சணமா இருக்காரு.
வேளச்சேரியில் இருக்கிற இந்த ஜைடூன் அந்த ஹோட்டலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே ஒரு வந்து பர்த்டே பார்ட்டிக்காக வந்திருக்கோம். நம்மளுக்கு ரொம்ப வேண்டிய அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட பாப்பா பர்த்டே, அதுக்காக வந்திருக்கோம். செகண்ட் பர்த்டே அவங்க ஏன் இங்கே வச்சுருக்காங்கன்னா, அவங்க வந்து இப்போது இன்னும் கொஞ்ச நாள் அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்காங்களாம். அதாவது பதவி உயர்வு கிடச்சிருக்கு. அதனால் அவங்க வந்து டெல்லியாக எங்கே போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, அங்கே போகிறாங்கன்னு க்ளோரி சொல்லுச்சு. அதனால் இங்கே வந்து பார்ட்டி கொடுக்குறாங்க. நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், நம்மளெல்லாம் மதிச்சு கூப்பிட்றதுலாம் ரொம்ப ரேருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டிங்க, பாப்பாவோட பர்த்டே பார்ட்டி. எதுக்கு அழுத்தி சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்.
செம்ம மழை, பயங்கரமான மழையில நனைஞ்சு வந்துட்டோம் நாங்கள்.
மழை வந்துட்டுமே.
எவ்வளோ லாங்கில் வந்துட்டோம். எத்தனை எவ்வளோ கிலோமீட்டருங்க அங்கேருந்து?
முப்பதாயிடுச்சு.
முப்பது கிலோமீட்டரு.
இப்போ நம்ம வீட்டுன்னு பார்த்தா முப்பத்தி அஞ்சுக்கு மேலே இருக்கும். சாப்பிட உட்காந்துட்டோம். Buffet system. இதே ஹோட்டல் ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருக்கோம். ஆனால் வீடியோ எதுவும் ரிலீஸ் பண்ணல. ஆனால் அதான் அது பர்சனலாக வந்தோம்.
இல்லை இல்லை, அது பண்ண மாட்டோம்.
இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்குறோம். இங்கே பாருங்க பாப்பாவை. நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
உங்கள் தட்டில் நீங்கள் சாப்பிட்ட வேஸ்ட்டு மட்டும் தான் இருக்கணும். ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆக்கக்கூடாது. எப்போயுமே எங்கே போனாலுமே நாங்கள் ரெண்டு பேருமே வேஸ்ட் பண்ண மாட்டோம். என்னங்க, போன வாட்டி இந்த பஃபே வச்சுட்டாலே மக்கள் அவ்வளோ ஃபுட்டு.
ம் வேஸ்டேஜ் ஒன்று
நாங்கள் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அது எங்கே? விஜய் பார்க். எந்த இடம்?
வரும்.
அரும்பாக்கம். அங்கே அவ்வளோ ஃபுட்டு வேஸ்ட் ஆகுறாங்க. அதை ஆர்டர் பண்ணவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆர்டர் பண்ணி லட்சக்கணக்கில் காசு கொடுத்து சொல்லுங்க. எப்பவுமே ஃபுட்டு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. எனக்கு இது மாதிரி சாப்பிட ரொம்ப பிடிக்கும்.
எப்படி குலோப்ஜாம் ஒழிச்சு வச்சுக்குது.
மழை மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. அதனால நான் மட்டும் ரெயின் கோட்டுக்கு போட்டுக்க போகிறேன். சாம் அப்படியே நனைஞ்சிட்டே வந்துடுறாராமா. அதனால வாட்சு அப்புறமா மொபைல் எல்லாமே பேக்குள்ளே வச்சுட்டு இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முப்பது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் நாங்கள் இங்கேருந்து போகணும். அதான் இப்போ டாஸ்க். நீங்கள் நனைஞ்சா பரவாயில்லையா?
பக்கத்து பக்கத்துல மழை பெய்யாதுமா.
ஆமாம், நனை நீங்கள் நனைஞ்சா பரவாயில்லல்ல?
இங்க பெய்யுதுல்ல, இப்போ அங்க இருக்காது. அது கத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே, ரெடி ஆகிட்டே வரோம்.
ஹெல்மெட் போட்டோன்னா போயிட்டே இருப்போம் அவ்வளோ. நன்றி பிரியா வினோத் அக்கா, அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு.
வந்துட்டோம். டைம் எத்தனைன்னு தெரியல. அடேங்கப்பா, மணி கரெக்டாக பத்தரை.
பரவாயில்ல, பத்தரைக்கு வந்து சந்தோஷம்.
செம ஃபாஸ்ட்டாக வந்தோங்க.
நான் கிளம்புந்தே ஒன்பதரைக்கு அப்புறம் தான் கிளம்ப நினைக்கிறேன்.
ஐயோ ஆமாம், சாமெல்லாம் தொப்பை கட்டையா நனைஞ்சிட்டாரு.
வந்துட்டோம் ஒன் ஹவர்ல.
லாரிக்காரன் ஒருத்தன் லூசு மாதிரி ஏறி வந்துட்டாரு மலையில. ஒருத்தர் சேர் வேற அடிச்சுட்டு போயிட்டாரு. சரியான மழை, மழை பெஞ்சிட்டு இருக்கு. நனைஞ்சிட்டே நாங்கள் வந்துட்டோம். பத்தரை மணிக்கு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அக்காவை பார்த்ததுல, அவங்க ஃபேமிலி எல்லாரையும் பார்த்ததுல. ரொம்ப நல்லா பேசினாங்களேங்க அக்கா. வந்து ரொம்ப பழைய சப்ஸ்கிரைபர். அவங்க பேர் கூட குளோரி சுபாஷினி என் பேரு. அவங்க பேரு வெறும் சுபாஷினி. கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, ரிட்டர்ன் கிஃப்ட். அதுல என்ன இருக்குன்னா பார்த்து சொல்றேன். ரொம்ப ஹாப்பிக்கா. நீங்க இந்த வீடியோ கண்டிப்பா பாப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எங்களுக்கு. எப்பவுமே என்ன பேசணும்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் வாட்டி யாரையாவது மீட் பண்ணா கொஞ்சம் ரொம்ப நர்வஸ் ஆயிடும். அது மாதிரி நர்வஸா இருந்துச்சு. ரொம்ப குளிர் வேற. குளிர்ல எனக்கு வார்த்தையே வரல. நீங்க எப்படி ஜாலியா சாம் நல்லா சாம்க்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. அக்காவுடைய ஃபேமிலி, அப்புறமா அக்காவுடைய மம்மி, அவங்க பிரதர் எல்லாருமே நல்லா பேசினாங்க. என்னம்மா உங்களுக்கு ஹாப்பி தானே? குட்டி பாப்பாலாம் வேற லெவல். அக்கா எல்லாரும் thank you சொல்லிடுங்க. இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப thank you.
Thank you thank you sister, thank you.
இப்போ நாங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட் என்னன்னு நாங்கள் இப்போ தான் பார்க்க போகிறோம்.
காட்டுறோம்.
இங்கே பாருங்க, thank you for coming to my birthday party.
ம்
அந்த பேபி எங்க பேபி தொட்டாலே கோவப்பட்டுட்டு போகுது.
வளா விளாட்டு இருக்குது, பயங்கர ஆட்டம்.
எனக்கு யாவி தான் ஞாபகம் தான். சரியான வாளு. அந்த அம்மா பலூனை நல்லா தொட்டுட்டு இருக்கிறாங்க. பர்த்டே பாப்பா பார்க்க போன அக்காவை பார்த்துட்டு மிச்சம் கட்டி பேசிட்டு வந்துட்டோம்.
ஓ டிஃபன் பாக்ஸ் பை பற்றி பாத்தியா?
நல்லா இருக்கல.
ம்
நான் இந்த Blessings Buddies பில்லெல்லாம் போட்டு வைக்கிறேன் போல, நிறைய இருக்கு போட்டு வைக்க.
வலை மாதிரி தான் இருக்குதா? நான் பிளாஸ்டிக் நினச்சேன்.
என்ன சவுண்ட் கேட்குங்க?
பிளாஸ்டிக்கு. மழை பெய்யுது, மழை.
மழை வெளில போயுதோ?
ம் நல்ல மழை.
ரெண்டு சாக்லேட் இருக்குப்பா.
இங்கே மட்டும் தான் தண்ணி ஊற்றுற சவுண்டு கேட்குது.
ஓ இங்க பாருங்க சாக்லேட்.
ம்
இந்த பையன் அழகா இருக்குல்ல?
ம்
அதான் ஒரு டிஃபன் பாக்ஸ், குட்டி டிஃபன் பாக்ஸ், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
எஸ், ஸ்ட்ராங்காக இருக்குமா? செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஆ சரியான காஸ்ட்லி
ஆ நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட இருக்கும் போல.
ஒரு டிஃபன் பாக்ஸா?
இந்த மாதிரி இந்த எண்பது ரூபா ஐம்பது ரூபா மாதிரி இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு பாரு.
ம் ஐயோ அதான் இவனுங்க கொடுக்குறானுங்களே.
என்ன என்னென்னு வாங்கியிருக்க? பிச்சு கொடுங்க, ஏமாற்றி விட்டுறானுங்களா?
ம் ஏமாத்தி விட்டுறாங்க. இதுதான் சேட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, சாக்கார்பேட்டைலாம் மொத்தமாக அனுப்பிச்சு விட்ருவாங்க.
ஆமாம், நாங்கள் வந்து இதை வாங்கும்போது இதை பார்த்து பார்த்தா வாங்குவோம்,
ம் எல்லாமே செக் பண்ணி வாங்கினேன் நான். நூறு அதுவும் செக் பண்ணி தான் அனுப்பிச்சேன்.
மொத்தமாக வாங்க மாட்டோம்.
ம்
ஏன்னா இது உங்களுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு டைம் இருக்காது இது மாதிரி ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்களுக்கு. அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது கொடுக்குறவங்களுக்கும்.
ம்
ஆனால் நம்ம இதுக்கு அங்கே பார்த்துட்டு சொன்னதை வா இதை எடுத்துப்பாங்க.
ம்
இப்போ எடுத்துக்க மாட்டாங்க. ஓகே, சூப்பராக இருக்குல்ல?
பாருங்களேன் எப்படி ஏமாத்துறாங்கல்ல. இதுதான் நமக்கு ஆத்திரமா வரும்.
அம்மா, அவங்களுக்கே அது தெரியாதும்மா.
இங்கே பார்த்தீங்களா,
அவங்களே பல்க் பல்காக மூட்டை மூட்டை அமுச்சு விட்ருவாங்க.
டேமேஜ் பீஸ் எல்லாம் போட்டு விட்டுருவாங்க. அது மாதிரி தான் பண்ணுவாங்க. என்ன பண்றது, இது மாதிரி தான் கொடுத்துட்டானுங்க எல்லா பாத்திரத்தையும். நம்ம வந்து எங்க அமிச்சோம்னா அமெரிக்காவுக்கு அமிச்சோம் சீமந்தத்துக்கு.
ஆமாம், அமெரிக்கா அனுப்பும் போது எங்களுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் நான் மாற்றுட்டேன்.
நான் நான் உட்காந்து பார்த்துட்டு தான் கிளம்பு வந்துட்டேன். நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் பார்த்துட்டு.
நான் ஒரு சாக்கடை எடுத்துக்கிறேன்.
இப்பவுமே வேணுமா உங்களுக்கு? சரி சாப்பிடுங்க. இப்போ நான் சாப்பிட்டேன்னா பல்லு போயிடும்.
சரிங்க, பாய்.
பாய். அப்புறமா இந்த பேக்.
இப்போ நாங்கள் இருக்கிற புது வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சனில் கம்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு பிடிச்சி போயிருக்கு. ரொம்ப ரொம்ப துரு பிடிச்சி போயிருந்தது. இந்த வீட்டில் இருந்தவங்க அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்குது. சரி, அது கொஞ்சம் பிளாக் பெயிண்ட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் க்ளோரியும் முடிவு பண்ணி அந்த வேலையை ஃபஸ்ட்டு முடித்தா தான் கிச்சன் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண முடியும். எப்படின்னா இந்த வீட்டை அரேஞ்ச் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகிடும் போல இருக்குது. அதனால் கிச்சனோட ஜன்னலை ஃபஸ்ட்டு சரி பண்ணிவிடுவோம். கொஞ்சம் பெயிண்ட் பண்ணிட்டோம்னா அது காஞ்சதுக்கு அப்புறமா அங்கே எதனா ஹேங்கிங் பண்ணிக்கலாம். பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு அதுமாதிரி எதனா ஹேங்கிங் பண்ணிக்கலாம். அதனால் அந்த ஒர்க்கு இப்போ போயிட்டுருக்கு. கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இங்கேயும் பார்த்திங்கன்னா வீட்டு இங்கே காலி பண்ணி போனவங்க அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருந்தது.
இது வந்து பார்த்திங்கன்னா வெரி யூஸ்ஃபுல்லான கிஃப்ட். இதில் வந்து நம்ம வந்து பணமும் வைத்துக்கொள்ளலாம், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த பில்லெல்லாம் வச்சுக்கலாம், நிறைய விஷயங்கள் வச்சுக்கலாம். ஓகேவா?
இது எங்களுக்கு தமிழ் செல்வி ஆண்டி வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாம், நியூ இயர் கிஃப்ட்.
நியூ இயர் கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க.
என்னடா இது ஸ்டிக்கர் கிடக்குதுன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு புரியவில்லை. அப்புறமா தான் புரிந்தது. ஏபிசிடி லெட்டர்ஸ் வந்து இதில் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ நமக்கு வந்து ஆர்டர் வருதுல்ல, அது வந்து இப்போது பேர், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அக்கா வந்து ஒருத்தங்க லண்டனில் கொடுத்துருக்காங்க, அவங்க பேர் எஸ்ஸில் தொடங்கும். அப்புறமா எஸ்ஸில் அது மாதிரி அவங்களுடைய பில்லு, அவங்களுடைய மணி அது மாதிரி வச்சுக்கலாம்.
அப்போ எஸ்ஸில் வைக்கணுமா? அவங்க சம்மந்தப்பட்டதெல்லாம்
சம்மந்தப்பட்டதெல்லாம் அப்படி வச்சுக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நல்ல ஐடியா வாங்க.
நல்ல ஐடியா தான். இது என்னதுமா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்னர் ஸ்டாண்ட். இது வந்து நான் வந்து வாங்கலை. அப்போ வந்து அக்கா ஒருத்தவங்க லண்டனில் இருந்து அவங்க சாரீ எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எப்போங்க பர்ச்சேஸ் பண்ணி எட்டு மாதம் மேலே, ஆ தீபாவளி அப்போ, போன இயர் தீபாவளி
தீபாவளி தீபாவளி சீசன். அப்போ அந்த புடவைங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. கொ கொரியரில் எடுக்க முடியாது சொல்லிட்டு அக்கா எங்களுக்கே கொடுத்துட்டாங்க.
ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது வந்து ஆமாம், இது நான் இங்கேருந்து ஊருக்கு அனுப்பிச்சாலும் உடஞ்சி போயிடும். அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த கிஃப்ட்டை நீங்களே வச்சுக்கோங்க க்ளோரின்ட்டாங்க. அதுதான் இது.
ஏதாவது ஒரு கார்னரில் கொண்டு போய் இதை வச்சுட்டு அது மாதிரி நான் அது மாதிரி கிடக்கும்.
கிடக்கும்.
அதில் பொருள் வச்சுக்கலாம். பாத்ரூமில் வச்சுக்கலாமா?
சரி, என்னுடைய பெட்ரூம் பெட்ரூம் சொன்னாலும் நாங்கள் தூங்குனது ஹாலில் தான் தூங்குவோம்.
ஆள் தான் எங்களுக்கு கன்வீனியாக இருக்குது.
பாபா நல்லா உருண்டு அப்படியே படுத்து தூங்கினா தான் தூக்கம் வரும். பெட்ரூமில் அந்த சின்ன இதில் படுத்து ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இன்னைக்கு ரெண்டு இது ஃபிட் பண்ணியிருக்கோம் நம்ம. தேன் வந்து பார்த்துருப்பீங்களே, ஆர்டர் எடுத்தாங்களே. பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு வந்து மூணு பாட்டிலில் எனக்கு பிரித்து கொடுத்து அனுப்பிச்சிருங்கடா, நீங்கள் பாட்டில் வாங்கிக்கோங்க, நான் அதுக்கு காசு பே பண்ணிடுறேன் அப்படி சொன்னாங்க. ஏன்னா தேன் வந்து ஒரு லிட்ரு மூணுத்தில் பிரித்து வச்சா யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கெட்டு போகாது சீக்கிரமாக அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த மூணு Plastic bottle
container, plastic container இல்லையா? பாட்டில் அது பேர்.
பாட்டில் இல்லையா? என்ன போட்டிருக்கு?
என்ன போட்டிருக்கு? Bottle jars,
Jars, square jars.
Square jars.
ம்
எவ்வளோ ஒன்று?
இதுவா
ம் ஓப்பா, என்னம்மா பாட்டில் அவ்வளோ ரேட்டு தான் வரும், பிளாஸ்டிக் அதே ரேட்டு தான்.
ஒன்று நூற்றி பத்தொம்பது ரூபா.
என்னம்மா என்ன இது?
இதை நம்ம இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக ம் அது எங்கெங்க அழுக்கு கலந்துச்சோ ஒன்றும் இல்லை.
ஓ, புதுசு வாஷ் பண்ணுமா? ஏன்
விம் லிக்விட் கொஞ்சம் கையில் சோப்பு ஒன்று ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இது நல்லா உள்ளே போகிற மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன் வாட்டமாக. அதுதான் அப்படி சப்போஸ் நீங்கள் வந்து அதாவது எப்படினாலும் ஒரு பொருள் வாங்கணும், அதை வாங்கி கொரியர் அனுப்பணுன்னா எங்கள் வேலைகளெல்லாம் விட்டுட்டு தான் அதை வந்து செய்யணும். ஆனால் எங்களால் வந்து விவசாயம் செய்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கிற ஒரு கான்செப்டில் தான் இதை வந்து நம்ம வந்து பண்ணுறோம். ஓகேவா? அக்கா வந்து இன்னொருத்தவங்க ஆர்டர் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா எங்களுக்கு பெட்டர் அலவன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இது வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, தேன் வேணுங்கிறவங்க நீங்கள் எங்களுக்கு சார்ஜ் கொடுக்கணுன்ட்டு நீங்கள் நினைக்க தேவையில்ல. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை வாங்கி உங்களுக்கு அனுப்புகிறோம்.
தேன் மட்டும்
அப்படி கொஞ்சம் பெரிய மனசு வச்சுக்கிறவங்க எங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் கொடுங்க. ஏன்னா எல்லாமே பேக் பண்ணி எல்லாமே அனுப்பணும். இதை எப்படி சொல்கிறது கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள்.
நான் சொன்னாலும் அதே தான் சொல்கிறேன்.
ம் அதான் சரியா. என்ன நம்ம எல்லாமே அனுப்பணும். இது என்ன சொல்கிறது, Blessing Buddies மூலமாக அன்னதானம் கொடுக்குறவங்களுக்கு வந்து நம்ம அப்படி தான் சொல்லியிருக்கிறோம். கிராசரி கிராசரி யாராவது கொடுத்து ஹெல்ப் பண்ணணுன்ட்டு நீங்கள் சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இதே கான்செப்ட் தான் நம்ம வைக்கிறோம். ஓகேவா?
சரிம்மா, போய் ஒர்க்கை பாரு போ.
இதெல்லாம் போய் இப்போ கழுவி நான் காய வச்சுட்டு நம்ம தேன் வந்து ஃபில் பண்ணி இன்றைக்கி ரெண்டு கொரியர் அனுப்ப போகிறோம். பெங்களூருக்கு அனுப்ப போகிறோம். அதுக்கு அடுத்தது கீழ்கட்டலை.
இதெல்லாம் பெங்களூருக்கு மட்டும் தான் போகுது, கீழ்கட்டிலுக்கு வேறு பாட்டில்.
ம் ம் அந்த
ம்
இது மாதிரி பாட்டிலில் என்ன பண்ணுவேன், தண்ணி வச்சிருவேன். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு குலுக்கி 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 ஊற்றுவேன்.
ம்
அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நல்லா திருப்தி ஆகும். அதில் இருக்கிற சோப்பெல்லாம் போயிட்டு, ஏன்னா தேன் ஊற்றுறோம்ல.
சரி சரி போங்க.
ஓகே, கொரியர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம் ஒரு பாட்டில் மட்டும் வடிகட்டணும், ஏன்னா அது மட்டும் தான் மேலே இருந்தது.
ம்
அது வடிகட்டின மீதி எல்லாம் பியூராக தான் இருக்குது, சுத்தமாக தான் இருக்குது. அதனால் அதை அப்படியே ஊற்றிட்டோம்.
தேன் இப்போ தான் நம்ம ரெண்டு ஆர்டர் வந்து அமிச்சோமா. அதுக்கப்புறமா ஒரு சிஸ்டர் வந்து திரும்ப தேன் கேட்டிருந்தாங்க. சரி, அதை தான் இப்போ வாங்க போயிட்டுருக்கோம். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இது விவசாயிங்களுக்காக ஒரு சப்போர்ட், எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட் நாங்கள் வந்து பண்ணுறோம். நைட்டு எப்படி இருக்கு பாருங்க கார்டன். கார்டனுக்கு வந்திருக்கோம் நாங்கள். ஏன்னா ரொம்ப லாங். அக்கா அரை லிட்டர் தான் வேணும், அரை லிட்டர் தான் கேட்டிருக்காங்க. சீல் பண்ணிடுங்க அந்த டப்பாவில், பாட்டிலில். சின்ன பாட்டில் இல்லை.
அப்பனா அதுல கிளாஸ்ல முண்டு ஊத்தட்டா?
ஆறு லிட்டரு தான் கேட்டிருக்காங்க.
அதுல இருந்து முண்டு ஊத்தட்டா?
ம், எப்படியோ நீங்கள் அந்த இது சீல் பண்ணி அந்த வாட்டர் பாட்டில் தருவீங்களா, அதே தந்துடுங்க. போன வாட்டி கொடுத்த மாதிரி கல்யாண அட்டையும் வந்து வாங்கிட்டு போனாங்க இங்கே.
Hi Gloria.
Night எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
ஹாய்.
ஆ,
இந்த வீடியோ எடுத்து, அதாவது தேன் வீடியோ, தேன் வந்து நம்ம வாங்கி கொடுத்தோம்ல, அந்த கொரியர் வந்து அமுச்சாச்சு. அந்த வீடியோ போட்ட கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க தேன். அதை வாங்குறதுக்காக வந்திருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை மணி ஆகுது. இருட்டு. முதல் வாட்டி இருட்டில் இந்த தோட்டத்துக்குள்ளே போகிறேன். பயமாக தான் இருக்குது கொஞ்சம். பாருங்க, இருளோடு கிடக்கு. பார்த்து தான் போகணும். பாபு இருப்பார். பாபு பாபுனா யார் தெரியுமா? ஸ்னேக் பாபு. உஷாராக தான் போனோம். இருட்டில் ஒன்றும் தெரில, இருந்தாலும் குத்து மதிப்பாக போகிறேன். சூப்பர் லைட்டு போட்டிருக்காங்களே, நல்லா பல பலன்னு கண்ணை பறிக்கிறதே.
கல்யாண அட்டையும் வந்து வாங்கிட்டு போனாங்க.
பார்த்தீங்களா குளோரியா எப்படி சுற்றின்னு கிடக்குது. Hi Gloria, how are you?
night எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
Hi.
Hi hi.
பாட்டில் தேனை சேர்க்கறதுக்கு இந்த தேனீகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்துருக்கோம் தெரியுமா? ஆனால் பாருங்க, நம்ம இங்கே வந்து வாங்கிக்கிறோம்.
அதை எச்சி துப்பி குத்துருக்கு.
ஹாய், எச்சி போட்டுருவேன். அது எச்சி வந்து சாப்பிடணும். மருந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிற தேனில். நீங்கள் சாப்பிட்ற சுகரில் சுகர் தான் வரணும். இதெல்லாம் வந்து சுகருக்கு ஆல்டர்னேட் தேன். அரை லிட்டர் எவ்வளோ தெரியுமா? Five hundred.
ம்,
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரை லிட்டர் சர்க்கரை, இது அரை பாட் அரை கிலோ அரை கிலோ சர்க்கரை எவ்வளோ தெரியுமா? இருபது ரூபா தான் இருக்கும். இது ஐநூறுரூபா. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட். ஆனால் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம பாலில் கலக்கி சாப்பிட்டா உடம்பு குண்டாயிடும்.
அரை கிலோ இருபது ரூபாவா உங்களுக்கு?
எங்க ஓனர் எதுக்கோ ஒரு
முப்பது ரூபா.
ஆமா,
மூட்டை வாங்கிட்டு வந்து போட்டாங்களா? எங்கேயோ ஊசு ஆயிடுச்சு அது. அவங்க கேட்டாலும் ஆஹா.
உங்களுக்கு வாங்கிட்டு வரலையா அவங்க?
அவங்க கேட்டாலும் இந்த தேங்காய் வாங்கிட்டு வர்றதுக்கு
ஆ, ஒரு லிட்டர் இப்ப வாங்கிட்டு போறோம் நம்ம.
ம், போங்க, அப்படியே போங்க, கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு வேணுங்கிறவங்க தேன் வந்து வாங்கிக்கோங்க.
யாரையோ வாங்கிட்டு போயிட்டு அப்படி தெரிஞ்சவங்களுக்கு கூட சொன்னேன்.
அதான் போ,
ஆ, பாத்தீங்களா? இவங்களுக்கு இவங்க இவங்க வீடியோவே பார்க்க மாட்டாங்க. அதனால வீடியோல என்ன நடக்குதுன்னு அக்காக்கும் அங்கிளுக்கும் தெரியாது.
கிளம்பு, போகலாம், டைம் ஆகுது, கிளம்பு, போ,
வர வர பாய்.
ம் ம் அப்ப போயிட்டு ஆ, வர வர
ஆ, போயிட்டு வாங்க. போயிட்டு வானே. என்ன கதை கதைன்னு கதை இன்னைக்கு வேற கதை பாப்பா.
போயிட்டு வரேன்.
ஆமா.
பார்த்து போ.
ஏமா என்னமோ சல சலன்னு ஓடுதுமா.
அது நான் தான்.
அக்கா யார் தெரியுமா?
கீழே பார்த்துப்போ, கீழே பார்த்துப்போ.
நம்ம நைட்டி அக்கா இருக்காங்களே, அக்கா வந்து அவங்களும் தேன் கேட்டாங்க.
ஆ
அவங்களுக்கும் இப்போ வாங்க ஃபோன் போட்டு அக்கா எல்லாமே சொல்லுவாங்க, நீ என்ன வாங்கினாலும் குளோரி ஏதாவது யூனிக்கா இருந்தா.
ம்
மாட்டீங்களா? கிழங்கு பொ பொடி சாப்பிட்றாங்க. என்னென்ன போட்டீங்க அதில்?
மிளகு சீரகம் உப்பு.
காட்டுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூடையே தொடச்சிட்டு இருக்கேன். வீடு காலி பண்ணி வரும்போது இது உடஞ்சி போச்சு. அது காட்டுங்க.
நான் தான் உடச்சிட்டேன்.
ஆமாம்
கடைசி இதுக்குள்ளே தொட்டிருந்துச்சு. நான் கை வேறு ரொம்ப வலி. அப்படி தூக்கணும் போகிறாங்க டமால் இது மட்டும் வந்துச்சு நடு ரோட்டில்.
ஆமாம்,
இதான் கடைசி பொருள் எடுத்துட்டு வர வேண்டிய கடைசியாக வந்து போச்சு.
கடைசி பொருள் இதுதான். கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே இருக்குது. என்னங்க உடஞ்சி போச்சுல தூக்கி போட்டலான்னு சொல்லுவீங்க. இது வந்து நானூறுபாங்க, சும்மா கிடையாது.
ஓகே, ஒட்டியாச்சு. இது காயணும். இது ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் காய்ச்சுன்னா செட் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட முடியுது. உடஞ்சது அந்த பாட்டு பாருங்கள், இங்கே வச்சா எவ்வளோ அழகாக இருக்குது. க்ளோரி அழகாக செட் பண்ணிச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?